இந்த மார்னிங் க்ளோரி டெய்லி எனக்கு பூக்களை தந்துடுங்க. இதை எடுக்கலாம் மாட்டேன். ஏன்னா கொடியில் பார்க்குறதுக்கு தானேங்க அழகு. மேலே பார்த்தீங்கன்னா நிறைய பூக்களோடு இருக்குது. கீழே கூட இப்போ வரமாட்டேங்குது. மேலே கொடியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பூக்கள் மொத்தமாக பூத்துருக்குங்க. ஆனால் கொஞ்சம் ஒரு மதியம் வரைக்கும் ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. இந்த பூக்களை நின்று பார்க்குறது ஒரு தனி சந்தோஷம்தான். அது வந்து எப்பயுமே இந்த நம்ம அந்த கொடி வகைகள்லாம் வளர்க்குறோம்னா நம்ம வீட்டில் வளர்க்குறப்ப வீட்டிலேருந்து பார்க்குறத விட ஆப்போசிட் வீட்டிலேருந்து போய் பார்த்தோம்னா தாங்க ரொம்ப அழகாக தெரியும். அது தள்ளி நின்று பார்க்கணும். இந்த அந்தி மந்தாரை இப்போ திரும்ப ஒரு பூ பூத்துருக்கா. இந்த கலருக்காகவே நான் அவகிட்ட கொஞ்சம் நேரம் நின்றுட்டு தான் போவேன். இதே பூ இதே டைமில் பார்த்தீங்கன்னா இந்த அந்தி மந்தாரையிலே ஒவ்வொரு பூவும் ஒரு நேரத்தில் மலருதுங்க. இது வேகமாகவே மலர்ந்துடுது. இந்த பூ பார்த்தீங்களா இன்னும் நல்லா மலரலை. லைட் பர்பிள் கலர். அதெல்லாம் மொட்டுலேருந்து கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி தான் இருப்பாள். அப்புறம் ஒன் ஹவர் கழிச்சு தான் இவன் நல்லா விரிகிறா. இது ஒரு ஃபைவ் ஓ கிளாக் விரியுதுன்னா இது ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது. அந்த மாதிரி ஆகுது. ஒரு மணி நேரம் டிஃப்ரெண்ட்டில் தாங்க இந்த பூக்கள் கூட ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனி ரகமாக தான் இருக்குது. எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது இல்லைங்களா? இதை பார்த்தீங்களா அந்த சீட்ஸை அப்படியே மிளகு மாதிரி அழகாக இருக்கும். நல்லா உருண்டையாக சூப்பராக. யதார்த்தமாக எடுத்து பார்த்தா மிளகுன்னு தாங்க நினப்போம்.